இப்போ நாம் சொல்லக்கூடிய விஷயங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2023 நடந்த விஷயம். அதனால் நான் இப்போ சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்ன மக்கள்கிட்ட தெரியணுங்கிறதுக்கோசரம், தெரியப்படுத்தணுங்கிறதுக்கோசரம் தான் நான் சொல்கிறேன். இந்த 2025லேருந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி 2023 அந்த காலகட்டத்தில் கூட பேய்க்கு பயந்துட்டு ஒரு குட்டி ஒரு கிராமமே ஊரை காலி பண்ணிட்டு ஒரு நாள் பூரா ஊருக்கு வெளியில், ஊர் எல்லைக்கு வெளியில் இருந்துட்டு மறுபடியும் உள்ளாடி ஊருக்குள்ளாடி போயிருக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாலுமே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது. அன்னைக்கு காலகட்டங்களில் அனைத்து செய்தி தொலைக்காட்சிகளிலுமே இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒம்பலப்பட்டு அப்படிங்கக்கூடிய கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது. தொடர் மரணங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கிறது. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது 21 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஊரில் ஏற்கனவே நடந்திருக்குதான். அதாவது கிட்டத்தட்ட 21 வருஷம் முன்னாடி அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, சாமி கிட்ட குறி கேட்டு பார்த்துருக்குறாங்க, வாக்கு கேட்டு பார்த்துருக்குறாங்க. அப்போ சாமி அருள் வந்து சொல்லியிருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு நாள் முழுக்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பூனை ஒரு நாய் கூட விடாமல் ஆடு மாடு உட்பட அனைத்துமே ஊருக்கு வெளியில் இவங்களோட மூட்டை முடிச்சுலாம் கட்டிட்டு ஊரை விட்டு ஊர் எல்லைக்கு வெளியில் போயிட்டு வெளியாளுங்க யாரையும் ஊருக்குள்ளாடி விடாமல் இருந்துட்டு அன்னைக்கு காலையில் ஊரை விட்டு வெளியில் போகிறாங்களா, ஊர் எல்லைக்கு வெளியில் அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் ஊர் எல்லைக்கு வெளியிலேயே இருந்துட்டு ரிட்டன் மறுபடியும் அவங்க ஊருக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி சாயங்காலத்தில் சாமிக்கு இவங்க பல்லக்கில் சாமியை தூக்கிட்டு போனாங்க இல்லைங்களா காலையில், அந்த சாமியோட சத்தாபரண சாமிக்கு பூஜை பண்ணிட்டு அப்புறமேட்டு ஊருக்குள்ளாடி வந்துட்டு ஊருக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை உள்ளாடி விட்டுட்டு அந்த ஊர் எல்லைக்கு உள்ளாடி வந்த உடனே காவல் தெய்வத்துக்கு ஆட்டுக்கிடாயை பலி கொடுத்துட்டு ஊருக்குள்ளாடி போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ளாடி போகிறதுக்குள்ளாடி கற்பூரம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு தான் வீட்டுக்குள்ளாடி போயிருக்கிறாங்க. எப்போ 21 வருஷம் முன்னாடி அதே ஒரு ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்பயும் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு 2023 மக்கள் இதே மாதிரியே பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஊரில் தொடர் மரணங்கள் வரதுக்கு காரணம் ஊருக்குள்ளே ஏதோ ஒரு கெட்ட சக்தி பூந்துருச்சு, பேட் வைப்ரேஷன் பூந்துருச்சு, இதுதான் முழுக்க முழுக்க காரணம், இதனால தான் எங்கள் ஊர் ரொம்ப பாதிப்புக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த ஒரு பரிகார விஷயத்தையுமே செஞ்சுருக்கிறாங்க. ஒரு நாள் முழுக்க கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒம்பலப்பட்டு அப்படிங்கிறக்கூடிய ஒரு பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து ஊர் முழுக்க ஒரு நாள் பூரா வெளியில இருந்து ரிட்டன் உள்ளாடி போயிருக்கிறாங்க. இதை கேட்கும்போது உங்களுக்கு என்னங்க தோணுது? உலகத்தில் இந்த மாதிரியும் கூட வந்து பார்த்திங்கன்னா பேய் அப்படிங்கிறது இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், ஓகேங்களா? காற்று கருப்புங்கிறது இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அறிவியல் ரீதியாக எதுவுமே நிரூபிக்கப்படலை. இருக்குன்னு யாரும் சொல்லலை, இல்லைன்னு யாரும் மறுக்கலை. அது வந்து ஒரு மிஸ்டீரியஸாக தான் இருக்குது. ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா அது வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது. என்னப்பா வெயிட்டிங் லிஸ்ட்னா இருக்குன்னு யாரும் சொல்லலை, இல்லைன்னு யாரும் அறிவியல் ரீதியாக சொல்லலை. அறிவியல் ரீதியாக தான் நம்ம இன்றைக்கி உலகத்தில் எல்லாமே கடந்து போயிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அறிவியல் இல்லைன்னு சொல்லி நம்ம யாருமே சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வண்டியில் தண்ணியில் ஓடுற வண்டி இன்ஜின் கண்டுபிடிச்சிட்டா எல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போய் டெஸ்ட்டு பண்ணியான்னு கேட்போம். ஒருத்தர் யாராவது ஒரு மருந்து கண்டுபிடிச்சிட்டுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? டெஸ்ட்டு பண்ணி பார்த்தியான்னு கேட்போம். ஸோ நம்ம எவிடன்ஸு ஆதாரம்னு சொல்லி கேட்குறோம். அறிவியலுக்கு இன்றைக்கி வரைக்கும் பேய்க்கு சம்மந்தப்பட்ட ஆதாரம் அப்படிங்கிறது அறிவியலுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கும் கூட வந்து பேய் பீதியால் வந்து ஒருத்தர் யோசிக்கலாம், 2 பேர் யோசிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கிராமமே இந்த மாதிரி யோசிச்சு இந்த மாதிரி போயிருக்கிறாங்கன்னா, அதை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? அந்த கிராமத்தில் படித்தவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? அரசியல்வாதிங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? சுயமாக தொழில் செஞ்சு பிஸ்னஸுக்கோசரம் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஆளுங்க எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க? இவ்வளோ பேர் இருந்துமே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, அவங்க போயிட்டு வந்ததை நம்ம தவறு சொல்ல கிடையாது. அவங்க போயிட்டு வந்தது அவங்களுடைய நம்பிக்கை. யாருடைய நம்பிக்கை மேலேயும் யாருமே யாரையுமே குறை சொல்ல முடியாது. அவங்களுடைய அந்த ஒரு கண்ணோட்டம் அப்படிங்கிறது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லைங்களா? இந்த 2023 நடந்த வருஷம் அந்த காலகட்டத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு நம்பிக்கை ரீதியாக வந்து அந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஊர் ஒத்துமையாக இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த மாதிரி கூட இந்த காலத்தில் இப்படி கூட ஒரு கிராமம் ஒத்துமையாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வண்டியில் ஒரு 4 குதிரையை வச்சு பூட்டுறோம் அப்படின்னா 4 குதிரையும் 4 பக்கமாக தான் ஓடும். அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்று சேர்த்து ஓட்டுறதே பெருசு. அப்படிங்கும்போது இத்தனை மக்களும் ஒத்துமையாக ஒரே கருத்தியலோட ஒரே எண்ண ஓட்டத்தோடு நடந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. உண்மையாலுமே ஒருத்தர் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா ஒருத்தர் ஏற்றுக்குவாங்க, ஒருத்தர் ஏற்றுக்காம போவாங்க. ஒருத்தருடைய ஒரு தலைவரோட கருத்து இருக்குதுன்னா அதுக்கு தொண்டர் மாதிரி இருக்கிறவங்க அல்லது இன்னொருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆதரவு தெரிவிப்பாங்க அல்லது ஒரு கருத்து முரண்பாடு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அதெல்லாம் எதுவுமே தெரிவிக்காமல் 21 வருஷம் பழைய டெக்னாலஜியாக இருந்தாலும் பழைய மெத்தேடாக இருந்தாலும் சரி, ஊருக்கு அதனால் நல்லது நடக்குதா, மக்கள்லாம் நல்லா இருப்பாங்களா, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒத்துமையாக போயிட்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயமா தான் நான் கருதுறேன். இதில் நம்ம என்ன நல்ல விஷயம், இந்த மாதிரி ஊரை காலி பண்ணிட்டு உள்ளாடி போகிறாங்களா அது நல்ல விஷயமானு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறாங்க ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறது உண்மையில ஒரு நல்ல விஷயம். ஒற்றுமையே பலம். அவங்க நம்பிக்கை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மதங்களிலுமே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கூட்டு பிரார்த்தனையோட அடிப்படை நோக்கம் என்ன? ஒத்துமை. கூட்டு பிரார்த்தனைனால எல்லாம் ஒன்று சேர்றது தான். நீங்கள் அனைத்து மதங்களுமே கூட எடுத்தவங்க அனைவருமே கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து கிறிஸ்டியானிட்டி எடுத்துக்கோங்க, ஃபேமிலியோட தான் சர்ச்சுக்கு போவாங்க. நீங்கள் வந்து மசூதிக்கு போனீங்கன்னா தொழுகை பண்ணுறதுக்கு எல்லாம் ஃபேமிலியோடு தான் வருவாங்க. அதே மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போனீங்கனாலும் எல்லோரும் குடும்பம் குடும்பமாக தான் வருவாங்க. என்ன காரணம்? ஒத்துமையாக இருக்கணும், எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை இது பண்ணணும். ஒன்று சேர்ந்து தான் வந்து பண்ணுறது தான் பூஜையே. பூஜையே ஒரு பண்டிகைனா எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து தான் ஒரு பூஜை எடுப்பாங்க. ஒரு தெரு பண்டிகைனா தான் ஒட்டுக்கா சேர்ந்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒத்துமையை வலியுறுத்தி தான் அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் கூட யாருமே ஒன்று சேர மாட்டோம். ஆனால் அந்த கிராமத்தில் இன்றைக்கி ஏதோ ஒரு பீதி இந்த மாதிரி ஏதோ விஷயம் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்பாங்க. நாம் எல்லாம் பெரும்பாலும் எதுக்கு ஒன்று சேர்ந்து நிற்போம்? அதில் ஏதோ ஒரு சுயநலம் இருக்கும், அல்லது ஏதோ வந்து ஒரு ஆபத்துங்கிற இதில் ஒன்று சேருவோம், சேர்ந்துட்டு உடனே கலைஞ்சிருவோம். ஆனால் ஒரு ஊர் முழுக்க ஒன்று சேருவோமான்னு சொல்லி கேட்டோம்னா தெரியாது. ஆனால் அந்த கிராமத்தில் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. உண்மையிலே அது வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒத்துமையாக இருக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலே அது ரொம்ப ரொம்ப ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான். நம்ம அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பழசு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கணும். பழசை நம்பணும். நம்பிக்கை தான் எல்லாம். அது அடிப்படையில் தான் அவங்களாம் ஒன்று சேர்ந்து அந்த ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இது நடந்து ஒரு 2 வருஷம் ஆகுது. 2023 நடந்த விஷயமா இருந்தாலும் இன்றைக்கி அதை வந்து நம்ம நினச்சி பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒன்று தான். எப்படி நம்மளுக்கெல்லாம் கொரோனா நினைவலைகள்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே இருக்குதோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும்.